இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், பொதுவாக அதுவும் அந்த கிழக்கு மாகாணத்தில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை சொல்றேன். ஃபங்க்ஷன் என்ற பேரில், சந்திப்பு என்ற பேரில், கலாச்சார சந்திப்பு என்ற பேரில் மார்க்கம் சீர்குலைக்கப்படுவதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னா, நம்ம மார்க்கம் படிக்கிறதுக்காக மார்க்கத்துக்காக நம்ம இஸ்திராஹா எடுக்கிறோமா? இப்ப எதுக்கெல்லாம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், ஆடல் பாடல்களுக்காக, தங்களது கொண்டாட்டங்களுக்காக, யாரோ ஒருவருடைய பர்த்டேக்காக, இன்னும் உள்ள பல பல காரணம், பெருநாள் கொண்டாட்டம் என்று சொல்லி அதற்காக எடுக்கப்படக்கூடிய அந்த இஸ்திராஹாக்களை, மார்க்கத்தோடு சம்பந்தப்படாத அந்த சந்திப்புகள் எல்லாம் நீங்க பாத்தீங்க என்று சொன்னா, ஆண் பெண் கலப்பு சர்வசாதாரணம். என் மனைவி மீது எனக்கு நம்பிக்கை உண்டு, என் மனைவி மீது நம்பிக்கை உண்டு, எனது ஃப்ரெண்ட் மீது என் தம்பியை விட நம்பிக்கை உண்டு. பெரிய சென்டிமெண்டான வார்த்தைகள் விளங்கிட்டா? என் ஃப்ரெண்ட் மீது யாரும் எப்படி நம்பிக்கை உண்டாம்? என் சொந்த தம்பியை விட நம்பிக்கை உண்டு. அப்படி என்கின்ற பேர்ல சர்வசாதாரண எப்படி ஒரு அறை, சாதாரணமான அறைக்குள்ள கிட்டத்தட்ட 20-30 குடும்பங்கள் சந்திப்பு, சந்திப்புல சிரிப்பும் ஆடல்களும் பாடல்களும் கூத்துக்களும் சர்வசாதாரணமாக. அதுதான் அவருக்கு இப்படி அதுக்கு வேற நியாயப்படுத்திக்கிறது என்ன, நம்ம இப்ப சவுதி அரேபியால குடும்பங்கள் உறவு இல்லாம தனியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான ஆடல் பாடல் சந்திப்புகள் என்ன நம்மளுக்கு நிம்மதியே இருக்காதுன்னு அது நிகழ்வை பற்றி நிகழ்வு அநியாயத்தை செஞ்சுட்டு வெளியே போற டைம்ல ஒருவருக்கு ஒருவர் என்னது அதை பாராட்டி கண்டு அப்படி போகக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். என்ன விளைவு, எப்படி விளைவு தெரியுமா? ஒன்றை புரிந்து கொள்ளணும். மார்க்கத்தை விட்டுட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதன் மூலம் அவருடைய விளைவை ஏற்படுத்தினான்னு வைங்க, மிக பாரமாக இருக்கும். ஒரு சகோதரியுடைய ஒரு முறைப்பாடு, இது இங்கே இல்ல, நமது நாட்டில் நடந்தது. அதாவது என்னன்னு சொன்னால், என் கணவர் தவறான ஒரு தொடர்புல இருக்கிறாரு, என் கணவர் ஒரு தவறான ஒரு தொடர்புல இருக்கிறார். அப்படி என்ன நேரத்தில் அவங்க என்ன கேட்கிறாங்க, இந்த ஏஜென்சி தொழில் ஹராமா இல்லையா? என்ன பெண்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புற தொழில் இருக்குது, ஹவுஸ்மேட் அனுப்புறது, இது ஹராமா இல்லையா அப்படின்னு. இப்ப நான் அதுக்கெல்லாம் முந்தி என்ன கேட்டேன்னு சொன்னால், எத்தனை வருஷமா இந்த தொழில் அவர் செய்யறாரு? கிட்டத்தட்ட 20 வருஷமா செய்யறாரு. எத்தனை வருஷமா செய்யறாரு? 20 வருஷம். அப்ப முதலாவது வருஷம் ஹராம் ஃபத்வா கேட்க நினைவு வரல, அஞ்சாவது வருஷம் நினைவு வரல, 10வது வருஷம் அந்த நினைப்பே வரல, 19வது வருடமும் வரல. எப்ப வருது? தன் கணவன் தவறான தொடர்புல இருக்கிறாருன்னு ஏஜென்சி தொழில் ஹராமா ஹலாலான்ற கேள்வி என்ன செய்யுது அங்க வருது. அப்ப இந்த தவறான தொடர்புக்கு டோட்டல் காரணமாக இருந்தது எது? இந்த மாதிரியான ஹத்தாமாத்துக்களை, மஹரம் இல்லாத இந்த மாதிரியான அதான் நிலைகளை ஏற்படுத்துகின்ற அந்த தரகராக அவர் செயல்பட்ட நேரத்தில் தான். ஆனா அவர் அதன் மூலம் கார் வாங்குற நேரம், பல கோடியிட வீடு வாங்குற நேரம், பல நிலங்கள் வாங்குற நேரம், நம்ம மலேசியாவுக்கு போறோம் அங்க போறோம் ட்ரிப் போன நேரம் எல்லாம் ஞாபகம் வரல. இன்னும் எத்தனை குடும்பத்துல வாழ்க்கை பாதிச்சது இதால. அப்ப எல்லாம் மார்க்கத்துல அது ஹலாலா ஹராமான்னு ஞாபகம் வரல. எப்ப அந்த ஞாபகம் வருது தெரியுமா? தன் குடும்பத்துல ஒரு பாதிப்பு வந்த உடனே மார்க்க சட்டம் மார்க்கத்தில் இது ஹராமா ஹலாலா? இப்போ மார்க்கத்தில் ஹலால் என்று நீங்க சொன்னாலும் சரி, ஹராம் என்று சொன்னாலும் சரி, உங்களோட கணவனை அதே ஸ்பீட்ல தக்குவாவோட எடுக்கல. நீ 19 வருஷம் வரைக்கும் என்ன செஞ்சா நீ பார்த்துட்டு தான் இருந்தாய். அவர் என்ன செய்யறாரு என்பதை என்ன செய்தாய், பார்த்து கொண்டுதான் இருந்தாய். என்றைக்கு கொண்ட லைஃப்ல அது வாழ்க்கையில் அது இடிச்சுதோ அன்றைக்கு என்ன கேள்வி, மார்க்கம் தேவைப்படுகிறது. மார்க்கம் வந்து நமது சொந்த வாழ்க்கையை பாதுகாப்பதற்காகத்தான், சந்தேகமே இல்லை. இறைவன் அதான் மறுமையில் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைப்பது என்றால் இந்த உலகத்தில் நம்ம அந்த வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினோம் என்றால் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. ஆனால் அது எப்ப சுயநலமாக மாறும் தெரியுமா? இந்த இடத்துல தான் அப்படி கேட்கிறாங்க. இது ஒன்றா? இன்னொரு இடத்தை பாருங்க. என்ன என்று சொன்னால், அதாவது திடீரென ஒரு இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு கணவன் மனைவி கிடை நன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி, இது இங்க சவுதி அரேபியால கணவன் மனைவி இடையில பெரிய பிரச்சனைகள் சிக்கல்கள். இவனுக்கு பின்னணி விளங்கல. ஏன் நல்லா இருந்த மனைவி, ஒழுக்கமாக இருந்த மனைவி, நெருக்கமாக, உங்களோட பார்வையில் ஒழுக்கம் தான் சரியா, ஒழுக்கமாக இருந்த மனைவி ஏன் இப்படி பிரச்சனைன்னு விளங்கல. பின்னர் தான் விளங்குது, இந்த பர்த்டே இந்த ஃபங்க்ஷனால ஒரு தொடர்பு ஒன்று ஏற்பட்டுட்டு. ஏன்னா திறந்த இதுதானே, அப்ப அந்த திறந்த தொடர்பால இந்த மாதிரியான ஒரு அதாவது ஒரு தொடர்பு ஏற்பட்டாச்சு. இந்த தொடர்பு என்ன செய்து குடும்ப வாழ்க்கையுடைய நிம்மதி என்ன செய்து சீர்குலைக்குது. அல்லாஹு தாலா சில அருள்களை கொண்டு அவங்களை காப்பாற்றி இல்லாட்டி எங்கேயோ அது போய் முடிந்திருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, சில மனைவிமார் தெளிவா சொல்றாங்க, நான் இப்படி கெட்டு போறதுக்கு நீ தான் காரணம், நான் இப்படி கெட்டு போறதுக்கு நீ தான் காரணம். அந்த கணவன் என்ன செய்யறான், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்துக்கு என்ன செய்கிறான், தள்ளப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருந்தா இந்த வேலையில அவங்க ஈடுபட்டிருப்பாங்களா? இந்த கொண்டாட்டங்கள் ஒருவருக்கு ஒரு ஈடுபட்டிருப்பாங்களா? இல்ல, நம்பிக்கையோட தான் ஈடுபட்டாங்க. முழுமையான நம்பிக்கை, அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை, இந்த நம்பிக்கையில தான் ஈடுபட்டார்கள். ஆனால் அதற்கு பின்னாலதான் என்ன செய்யும், அதெல்லாம் ஏற்படும். அவங்கள்ட்ட உண்மையிலே நம்பிக்கை இருக்கும், அவர்கள் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். ஆனால் சூழல் சந்தர்ப்பங்கள் சைத்தானுக்கு என்ன செஞ்சிடும், அந்த கயிறை கொடுத்துரும், சைத்தானுக்கு அந்த சான்ஸை கொடுத்து விடும் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப என்ன புரிந்து கொள்ளணும்னா, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி விட்டால் இது சந்தேகத்தின் பேரில் செய்யப்படுவதில்லை. இப்ப இஸ்லாம் போட்டிருக்கக்கூடிய இந்த சட்டங்கள் எல்லாம் முஸ்லீம் அல்லாம ஒரு சகோதரர்களாக இருந்து அவங்க எல்லாம் குடும்ப வாழ்க்கையில நிம்மதியா இருந்திருப்பாங்க. எல்லா விதமான ஒழுக்கமற்ற ஆடைகளோடு இருந்தாலும் ஒழுக்கமற்ற தொடர்புகளோடு இருந்தாலும் ஒரு 10 வருஷம் நிம்மதியாக ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரருடைய குடும்ப வாழ்க்கை போகத்தான் செய்யும், போகாமே இருக்கும், போகத்தான் செய்யும். அந்த நேரத்தில் இவங்க இஸ்லாமிய சட்டங்களை எல்லாம் பார்த்துட்டு, ஆனா இப்படி போட்டு நெருக்கணுமா, நாங்களும் நிம்மதியா தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ நிம்மதியாக இருக்கிறாய், ஆனா நிம்மதியற்றவர்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பாரு, ஏன் அந்த நிம்மதி சீர்குலைந்தது என்பதை பார்க்கணும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த இடத்துல இஸ்லாம் இந்த ஒழுக்க வாழ்க்கை, இந்த குடும்ப ஒழுக்க வாழ்க்கை சம்பந்தம் பாதிக்காமல் இருக்க, நான் நம்பக்கூடிய மனைவி, அதாவது எம்மை நம்பக்கூடிய மனைவி, இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கை நிம்மதியாக போகணும்னா சைத்தான் எதிரி என்றதை புரிஞ்சுக்கணும். சைத்தான் எந்த இடத்துல இந்த நம்பிக்கையில் விளையாடலாம் என்பதை புரிந்து கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள்.
அதுல ஒருவர் யார் தெரியுமா? அத்தையூஸ். தன் குடும்ப கத வாழ்க்கையில், தனது ஒழுக்க வாழ்க்கையில மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவன். மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவன். தனது மகள் நன்றாக விளங்குகிறது, தனிமையில என்ன செய்யறான், யாரோடைய பேசிக்கொண்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த அடிப்படையில் ஒரு வாராரு காண்டாருன்னு சொன்னா என்ன, யாரோட பேசுறீங்க, என்ன விஷயம் அப்படி என்று கேட்காமல், என் மகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்னது அப்படி நம்பிக்கை, ஒரு நாளும் கெட்டு போக மாட்டா இப்படி என்று இன்னும் கொஞ்சம் நீங்க அதாவது அவங்கள ஆர்வம் ஊட்டிட்டீங்கன்னு சொன்னால் நீங்க ஒரு தையூஸ், மானக்கேடான விஷயத்தை வீட்டில் அனுமதிக்கிறவன் அர்த்தம். ஒரு விஷயத்தை விசாரிக்காம தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் சர்வசாதாரணமாக விட்டு செல்வது, நீங்கள் வழிகாட்ட வேண்டிய பொறுப்புல இருக்கிறீங்க. உங்களோட கண் முன்னால சினிமா விஷயங்களை ஒரு மகள் பார்க்கிறா, மனைவி பார்க்கிறாங்க. அது போல என்ன மானக்கேடான விஷயங்களை அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, நடிகை நடிகர்களை பற்றிய வரலாறுகளை பேசி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு நீங்களும் ஒரு சின்ன ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு போனீங்கன்னு வைங்க, நீங்க ஒரு தையூஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கம் நுழைய மாட்டார். அவர் என்ன செய்ய மாட்டாரு, சொர்க்கம் நுழைய மாட்டார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் தன் குடும்பத்தில் அனுமதிக்கிற ஒரு சொர்க்கம் நுழைய மாட்டார் என்று சொன்னால் அவங்களுடைய நம்பிக்கை இல்லாமல் இல்லை, உங்களோட நிம்மதி போகக்கூடாது. குடும்ப வாழ்க்கையுடைய அந்த அந்த நிம்மதி இருக்குதே அது போகக்கூடாது என்பதனுடைய பின்னணி என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிம்ரஅத்தின் இல்லா கான சாலிசுஹும ஷைத்தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்திருந்தால் மூன்றாவதாக யார் இருப்பார், ஷைத்தான் இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கேள்வி பாருங்க, ஷைத்தான் வந்து எப்படி எப்படி எல்லாம் சிந்தனை கொடுக்குறாண்டு. நாங்கெல்லாம் ஒரே குடும்பமாக வாழ்கிறோம், அண்ணன் தம்பியும் என்னது அந்த சம்பதிகள்லாம் வீட்டுல வாழ்றோம். சில நேரங்களில் என் அண்ணன் இருக்க மாட்டார், நான் மட்டும்தான் இருப்பேன். என் அண்ணனுடைய மனைவி இருப்பாரு. ஆனா இரண்டு பேர் ரூம் வேற வேற. அப்ப அது தனிச்சதாக ஆகுமா? ஒரே வீடா ரூம் வேற வேறையா? ஒரே வீடா அவங்களுடைய ரூம் வேற, இவங்களுடைய ரூம் வேற. அண்ணன் இருக்க மாட்டாரு. இந்த மாதிரி நேரங்கள்ல அவருடைய மனைவி அவரது அறையிலும் நான் இன்னொரு அறையிலும் இருப்பது, எனது அறையிலும் இருப்பது இதை குறிக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, சைத்தான் எப்படி கொடுக்குறான்? சைத்தான் இந்த இஜ்திஹாதெல்லாம் கொடுக்குறான். நீ இது மாதிரி யோசிச்சு பாரு, இந்த ஹதீஸுக்கு இது ஒரு வழக்கமா இருக்கலாம். என்ன, லா யஹ்லுவன்ன ரஜுலும் பிம்ரஅத்தின் இல்லா கான சாலிசுஹும ஷைத்தான். அதாவது ஷைத்தான் மூன்றாவதாக இருப்பான்டா. இது அர்த்தம் என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கிறா தனி எப்படி இருக்கணும்ன்றது அல்ல. போன்ல இருக்கிறானோ அதுக்கு இடையில எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த நெட்வொர்க் உங்களை கனெக்ட் பண்றவன் இருக்கிறான், அந்த அந்த என்னது எஸ்டிசி காரன் இருக்கிறான், எல்லாரும் தான் இருக்கிறான் நடுவுல. அதுக்காக வேண்டி அது ஹராமில்லேண்ட் ஆகிருமா? நீனும் அவனும் இலகுவாக தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல உங்களோட வழி இருந்தது என்று சொன்னா அதான் என்னது தனிமையில் ஆகிற என்று சொல்றது. நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கணும்ன்றது அல்ல. இன்டர்நெட்ல ஒரு ஆணும் பெண் தொடர்பு கொள்றாங்கன்னு வைங்க, அவங்க எல்லாம் பல கிலோமீட்டர், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தான் இருக்கிறாங்க. அந்த ஹதீஸுக்குள்ள அது வருமா வராதா? வந்தே ஆகும் நிச்சயமாக. அதனால என்ன புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் இஸ்தஃப்தி நஃப்ஸக், நீங்களே உங்களை தீர்ப்பு கேட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் எனது குடும்ப வாழ்க்கை எங்கெங்கெல்லாம் பாதிப்பாக அமையும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், ஐத்தல் ஹமு, அல்லாஹ்வின் தூதரே, அதாவது கணவனின் சகோதரர் அவரும் அடிக்கடி வரக்கூடாதா? அவர் தான் கூட அடிக்கடி வருவார் வீட்டுல, ஏதாவது விஷயங்கள் தம்பி அண்ணன் நினைப்பல்ல. அல்ஹமு அல் மவுத் நாங்க சொன்னாங்க. அவரையா கேக்குறீங்க, அதான் அவங்களோட மரணம் பண்ணாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மரணம் ஏது அங்கதான் இருக்கிறது அப்படின்னா உங்களோட குடும்ப வாழ்க்கை அங்கதான் முடியும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன, அவர் நல்ல மனிதர், நிச்சயமாக ஒரு அண்ணனுடைய வாழ்க்கை குலைக்கணும்னு ஒரு தம்பி நினைப்பாரா? ஒரு தம்பியுடைய வாழ்க்கை குலைக்கணும்னு அண்ணன் நினைக்க மாட்டார், ஷைத்தான் நினைப்பான். யார் நினைப்பா? ஷைத்தான் நினைப்பான். அதற்கு உங்களை காரணமாக என்ன செய்வான்? ஷைத்தான் யூஸ் பண்ணுவான்னு தெரிஞ்சுக்கும். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு இதை தடுத்திருக்கிறார்களா? யார் வந்திருக்கிறார்? இதை மச்சான் வந்திருக்கிறார்ன்றாங்க அங்கிருந்து. ஓ, இங்கிருந்து பேசினா யார் வந்து அப்படியா நல்லா கவனிச்சு அனுப்புங்க. அப்ப இப்படி இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எல்லாம் நம்ம அவங்க யாரோடய வந்திருக்கிறாங்க, உறவுக்காரோட வந்திருக்கிறாங்க, மகரமோட வந்திருக்கிறார்கள், அது வேறு. ஏன்னா சொந்தங்கள் உறவுகளுக்கு இடையில பழக்க வழக்கங்கள் இருக்கும், போறது வாரதெல்லாம் இருக்கும், அந்நியர்கள் மாதிரி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பாதுகாப்போடு வந்திருக்கிறார்களா? அந்த பெண்ணுக்குரிய உத்தரவாதம் உங்களோட மனதில் தேவையில்லாத சந்தேகம் வராத அமைப்பில் அவர்கள் வந்திருக்கிறார்களா என்பதுதான் முக்கியம். அதுக்கான ஏற்பாடு இருக்கணும். உங்களுடைய தாயோடு மகன் போயிருக்கிறார், பிரச்சனை இல்லை. யாராவது உறவோடு என்ன செஞ்சுக்கிறாங்க, போயிருக்கிறாங்க, அந்த தொடர்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது அல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சர்வசாதாரணமாக அங்கீகரிச்சு உங்களுக்கு விளங்கணும். பிடிக்காதவருக்கு.